Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீ திடன்கொள். இந்த தொகுப்பின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கு நேராய் கொண்டு வருகிறதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவ ஜனமே, இன்றைக்கு வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது 59ஆம் சங்கீதம் 16ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். ஆம் தேவ ஜனமே, எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய நெருக்கத்தின் நேரத்தில் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீரே என் உயர்ந்த அடைக்கலம், நீரே என்னுடைய தஞ்சம். எப்படி அங்கே அதற்கு மேலாக இருக்கிற வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, உலகத்தில் இருக்கிறவர்கள் அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருப்பார்கள், முறுமுறுத்து கொண்டிருப்பார்கள். அப்போ இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறவர்கள் அல்லது தேவனை இன்னும் முழுமையாய் அறிந்து கொள்ளாதவர்கள் முறுமுறுத்து கொண்டிருப்பார்கள். வேதத்தில் எடுத்துக்கொள்ளுங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுடைய பாதையில் தேவனை பார்த்து முறுமுறுத்தார்கள். தண்ணி கிடைக்கல முறுமுறுப்பு, ஆகாரம் கிடைக்கல முறுமுறுப்பு, காலுவலி முறுமுறுப்பு, தலைவலி முறுமுறுப்பு, எதை எடு நல்லா இருந்தாலும் முறுமுறுப்பு, மேகஸ்தம்பம் முறுமுறுப்பு, அக்னி ஸ்தம்பம் முறுமுறுப்பு, எதை எடுத்தாலும் முறுமுறுப்பு. வேதம் சொல்லுகிறது, தேவன் அவர்களை வாயில் இச்சித்து வாயில் வைத்து கொண்டிருக்கும் போதே அவர்களை அடித்தாராம். அப்ப இன்னைக்கு அவர்கள் திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் தேவ பிள்ளைகளாய் உண்மையாய் கர்த்தரை தொழுது கொண்டவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள், கர்த்தர் மீது உண்மையான அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் வைத்திருக்கிறவர்கள் தங்களுக்கு நெருக்கம் உண்டான நாளில் அவர்கள் செய்கிற காரியம் என்ன? அப்பா, நீங்க தான் எனக்கு தஞ்சம், இல்லை நீங்க தான் எனக்கு உயர்ந்த அடைக்கலம். நம்ம சொல்றோமா? அங்கே வசனம் சொல்லுகிறது, நானோ இப்படி அவர்கள் முறுமுறுத்து கொண்டு இருக்கிற நேரத்தில் நானோ உம்முடைய வல்லமையை பாடி, எனக்கு நடந்ததோ நடக்கலையோ, எனக்கு கிடைச்சதோ கிடைக்கலையோ, எனக்கு ஆசீர்வாதம் உண்டானதோ இல்லையோ, உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன்.
எனக்கு இந்த நாளை கொடுத்திருக்கிறீரே, என் ஜீவனை பார்க்கிலும் உங்கள் கிருபை பெரியதென்பதை காணும்படியா இந்த நாளை கொடுத்தீரே. நாசியில் சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று சொன்னீரே. இன்றைக்கு இந்த நாளை கொடுத்தது நிமித்தமாய் காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கமுண்டான நேரத்தில் எனக்கு நல்லா தெரியும், எனக்கு அடைக்கலம் நீங்கள் தான், என் தஞ்சம் நீங்கள் தான், என் உயர்ந்த உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறவர் நீங்கள் தான். இவைகளை அறிந்து கொள்ளுகிற ஒரு தேவ பிள்ளையாக, இவைகளை அறிந்து கொள்ளுகிற தேவ பிள்ளையாக தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் நெருக்கம் உண்டான நேரத்தில் அவன் முறுமுறுக்கலைங்க, அவன் முறுமுறுக்கலை. அவனை சுற்றி பல காரியங்கள் வந்தது, அவனை சுற்றி பல காரியங்கள் காணப்பட்டது. சவுல் அவனை கொலை செய்வதற்கு வகை தேடி கொண்டிருந்தான். அங்கே அப்சலோம் அவனை கொலை செய்வதற்கு வகை தேடினான். இப்படியாக சுற்றிலும் அவனை சத்துருக்கள் சூழ்ந்து கொண்டார்கள். ஆனாலும் அவன் சொன்ன ஒரு வார்த்தை, எனக்கு நெருக்கமுண்டான நேரத்தில், என் வாழ்க்கையில நெருக்கம் வருகிற காலங்களில் அப்பா எனக்கு தஞ்சம் நீங்க தான், நான் வேற யாரையும் சார்ந்து கொள்ளலை, என் தஞ்சம் நீங்க, என் உயர்ந்த அடைக்கலம் நீங்க. நான் முறுமுறுக்கலப்பா, நான் முறுமுறுக்கலை. எவ்வளவு கீழே போனாலும் சரி, எவ்வளவு மேலே போனாலும் சரி, நான் முறுமுறுக்க விரும்பலை. எனக்கு நெருக்கம் உண்டான நேரத்தில் என் தேவனை நான் பிடித்து கொள்ளுகிறேன், என் கர்த்தரை நான் பிடித்து கொள்ளுகிறேன், என் ராஜாவை நான் பிடித்து கொள்ளுகிறேன். இன்னைக்கு நீங்க பிடித்து கொள்ளுவீங்களா? ஆண்டவரை பார்த்து சொல்ல முடியுமா? அவர்கள் முறுமுறுத்தார்கள், நானோ உம்முடைய வல்லமையை பாடி. காலையில் நல்லா துதிச்சு பாடுங்க, காலையில் கர்த்தரை நல்லா ஆராதிச்சு பாருங்க, ராத்திரியில கர்த்தரை நல்லா மகிமைப்படுத்தி பாருங்க. நீங்க ஆராதிக்கிற ஆராதனையில பிசாசு ஓடிடுவான். நீங்க ஆராதிக்கிற ஆராதனையில சத்துருக்கள் வெட்டுண்டு மடிந்து விழுவார்கள், விழுவார்கள். நானோ உமது வல்லமையை காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்ந்து, எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் எனக்கு உயர்ந்த அடைக்கலமுமாய் என்னை நீ நடத்துவீராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீரே எங்களுக்கு தஞ்சம், நீரே எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலம். இதை நம்முடைய ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, உலகத்தில் இருக்கிறவர்கள் முறுமுறுக்கலாம், அவர்கள் முறுமுறுத்தாலும் நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை தியானித்து அதை புகழ்ந்து எனக்கு நெருக்கமுண்டாகிற நேரத்தில் உம்மை முறுமுறுத்தல்ல மறுதலித்தல்ல, தேவனாகிய கர்த்தரை நான் நீரே என் தஞ்சமும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்று சொல்லி மகிமைப்படுத்தத்தக்க கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. God bless you. God bless you. God bless you.